சமூக ஆர்வலரும் முற்போக்கு சிந்தனையாளருமான புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகாவுக்கு உட்பட்ட கீழையூர் கிராமத்தை சேர்ந்த நாகேந்திரன் என்பவர் அவருக்கு ஏற்பட்ட துன்பங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கிறார்.
ஐயா, என் பையன் 11/2 அன்னைக்கு ஆக்சிடெண்ட்டு. 19/2 இறப்பு மெடிக்கல் காலேஜில். இதற்கு இடைப்பட்ட காலங்களில் இந்த வல்லத்திராக்கோட்டை காவல் நிலையம் எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்கலை.
எப்படி இறந்தார் உங்கள் பையன்?
ஆக்சிடெண்ட்டு. என் பையன் வந்து புல்லட்டில் சமுத்திராப்பட்டியிலேருந்து கீழையூருக்கு வந்துக்கிட்டு இருக்கான். வந்துக்கிட்டு இருக்க வழியில் குழாய்பட்டி பக்கத்தில் கலுங்குப்பட்டி சாலைக்கு பக்கத்தில் அருகில் ஆக்சிடெண்ட்டு. ஆக்சிடெண்ட் ஆகி கிடக்கிறாப்புல. நான் ஃபோனில் என் மயம்ட்டு ஃபோனை தொடர்பு கொள்கிறேன். தொடர்பு கொள்ளும்போது வந்து யாரோ ஒருத்தர் ஃபோன் எடுத்துகிட்டு இந்த பையன் ஆக்சிடெண்ட் ஆகி கிடக்கிறாப்புலன்னு சொல்கிறாப்புல. நான் டக்குன்னு காரை எடுத்துகிட்டு போயிட்டு என் பையனை எடுத்துக்கொண்டேன் மெடிக்கலில் சேர்த்து வல்லத்திராவட்ட காவல் நிலைய ஆரம்ப சுகாதாரத்தில் கொண்டு போய் சேர்க்குறேன். சேர்த்து
சம்பவ இடத்திலே அவர் உயிர் போனதா இல்லை
இல்லை உயிர் இருக்குது.
மருத்துவமனைக்கு அழைத்து சென்று?
காரில் ஏற்றி எடுத்துகிட்டு போய் வல்லத்திராவட்டையில் முதல் உதவி பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு புதுக்கோட்டையில் கொண்டு போய் சேர்க்குறேன். புதுக்கோட்டையில் சேர்த்து மறுநாள் காலையில் தஞ்சாவூர் கொண்டு போகிறேன். தஞ்சாவூர் கொண்டு போயிட்டு அங்கே ஆப்ரேஷன் பண்ணி 9 நாள் ஆப்ரேஷன் பண்ணி சிகிச்சையில் இருக்கார்.
ம்.
சிகிச்சை பலனின்றி இறக்குறாரு.
ம். ஏன் பலன் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
ஆப்ரேஷன் வந்து
சிறந்த மருத்துவர்களை வச்சு.
5 பேர் கொண்ட குழு தான் பண்ணினாங்க.
ம்.
பண்ணி நல்லா இருக்கேன்னு சொன்னாங்க.
இல்லை, மருத்துவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஆனால் மருத்துவர் மேலேயும் சரியாக கவனிப்பு இல்லைங்கிறது என்னால் சொல்ல முடியும்.
ஆ.
சரியாக கவனிப்பு இல்லைங்க, அதுவும் எனக்கு தெரியும். ரெண்டாவது வந்து இங்கே வந்து இதுக்கிடையில் அந்த 9 நாளைக்குள்ள அடிபட்ட வண்டியையோ சம்மந்தப்பட்டவங்களையோ கண்டுபிடிக்க முன் வரல இந்த இன்ஸ்பெக்டர் வேல்சாமி அவர்கள். அதே நேரத்தில் எஸ்ஐ சரவணமும் அதை பதிவு செஞ்சு ஸ்பாட் விசிட்டு பண்ணலை. இன்றைய தேதி வரைக்கும் இன்ஸ்பெக்டர் ஸ்பாட்டை போய் பார்க்கவே இல்லை. ஆனால் நான் கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு காலதாமதம் கடத்துறது தான் அவருடைய வேலையாக இருக்குது. இது வரைக்கும் குழாய்பட்டியில் 3 வழி சாலையில் புட்டேஜ் இருக்குது. அந்த புட்டேஜை செக் பண்ணியே அவர் கண்டுபிடிச்சிருக்கலாம். 24 மணி நேரத்தில் தமிழ்நாடு போலீஸு வந்து கண்டுபிடிக்கும் ஒரு குற்றத்தை.
இல்லை, இப்போ உயரதிகாரி அவர் வேலுச்சாமி ஐயா வந்து நல்லா சிறப்பாக செயல்படுறாருன்னு தானே பொதுமக்கள் சொல்கிறாங்க.
சிறப்பாக செயல்படுறேன்னு சொல்லலாம். ஏன் கேஸ் விஷயத்தில் செயல்படலை, அவர் கவனம் செலுத்தலை. அவர் வந்து கண்டிப்பாக என் பையன் விஷயத்தில் கவனம் செலுத்தலைங்கிறது என்னால் சொல்ல முடியும்.
கோரிக்கையை வச்சிங்களா ஐயாவுக்கு?
ஐயாவுக்கு பல தடவை கோரிக்கை வச்சுருக்கேன்.
என்ன சொன்னாங்க ஐயா?
அவரை தொலைபேசியில் கூப்பிட்டு கேட்கும்போது உங்கள் பையன் தானாக தான் விழுந்தேன்னு சொன்னார். அப்படி தானாக விழுந்தேன்னு எஃப்ஐஆர் போட வேண்டியதானே அவர் ஏன் தானாக விழுந்தேன்னு போடலை?
என்ன போட்டிருக்காங்க எஃப்ஐஆரில்?
ரெண்டாவது எஃப்ஐஆரில் வந்து என் பையன் இடித்து ஒரு வண்டி இடித்ததா சொல்கிறான்.
என்ன போட்டிருக்காங்க?
என் பையன் இடித்த வண்டி நம்பர் தப்பா, என் பையன் சொன்ன நம்பர் தப்பா, இல்லை இவர் எந்த வண்டி இடிச்சிச்சின்னு தெரியல. அவர் அவன் அடிபட்டு சீரியஸாக இருக்கான்.
ம்.
அவன் வாக்குமூலம் வாங்கினாங்க.
வாக்குமூலம் வாங்கினாங்களா?
வாக்குமூலம் வாங்கின இன்டிமேஷன் பேப்பரே மாற்றிருக்காங்க.
வாக்குமூலத்தில்
காவல்துறை வந்து இன்டிமேஷன் பேப்பரே மாற்றி இந்த பேப்பர் எங்களது இல்லைன்னு சொல்கிறேன். அங்கே வந்து வேலை செய்கிறவங்க வந்து போலியான ஒரு கையெழுத்தை போட்டு வேறு வந்து இன்டிமேஷன் பேப்பர் ரெடி பண்ணி எங்களுக்கு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க.
உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன். இது வந்து பொதுமக்கள் பார்க்குற விஷயங்கள் வந்து காவல்துறை மேலே உங்களுக்கு முழு நம்பிக்கையோடு நீங்கள் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், செஞ்சு கொடுக்கலாம்.
பார்க்குறதான்
இதில் வந்து எதுவும் பொய் இருக்கக்கூடாது. நீங்கள் பேசுகிறது எதுவும் பொய் இருக்கக்கூடாது.
ஐயா, பொய் இல்லைங்கய்யா.
அதுக்காக சொல்கிறேன் நான்.
நானும் அறந்தாங்கி விடுதலை சிறுத்தை தமிழ் தேசியனும் 2 பேரும் தான் போகிறோம் ஸ்டேஷனுக்கு. அங்கே போய் பார்க்கும்போது இதில் என் கையெழுத்து இல்லை, என் பையன் கையெழுத்து இல்லை, நாங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எங்கேன்னு கேட்குறோம். வேலுச்சாமி ஐயா ஆர்டிஐ போடுங்க தரேன்னு தான் சொன்னாரே ஒழிஞ்சு மற்றபடி தரல. எனக்கு காவல்துறை மேலே ரொம்ப நம்பிக்கை உண்டு. நான் ஒரு சமூக ஆர்வலர், காவல்துறையும் சமூக ஆர்வலர் தான். ஆனால் அவங்களே வந்து அவங்க வந்து சமூக ஆர்வலருக்கே பாதுகாப்பு தர மாட்டேங்கிறாங்க. என் பையன் இன்னைக்கு வரைக்கும் இடிச்சு இத்தனை நாளாச்சு இறந்து, இன்றைக்கி 5 மாதம் ஆச்சு. 5 மாதமாக சார்ஜ் ஷீட் போட்டு இன்னமும் வந்து எஃப்ஐஆர் வந்து சார்ஜ் ஷீட் போடல. கோர்ட்டுக்கு போகணும், இன்சூரன்ஸ் ஆகணும். என் பையன் புல்லட்டு அடிபட்டிருக்கு. ஒரு உதவித்தொகை கூட எனக்கு கிடைக்காத அளவுக்கு போலீஸ் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது.
புல்லட் யார்ட்டு?
என்னுடைய புல்லட்டு, சொந்த புல்லட்டு, அதில் இன்சூரன்ஸ் இருக்குது. அதை கிளைம் பண்ணுறதுக்கு கூட அந்த கேஸு வந்து சூழ்நிலை சரியில்லாமல் வச்சுருக்காங்க.
இல்லை, நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க தமிழக காவல்துறைக்கு?
தமிழக காவல்துறைக்கு ஏன் மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்காமல் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அதிகாரிகளை வந்து வன்மையாக கண்டித்து என் பையனுடைய கேஸை கண்டுபிடிச்சி கொடுக்க சொல்லுங்கள்.
என்ன கண்டுபிடிச்சி கொடுக்கணும்?
யார் வண்டி, எந்த வண்டி இடிச்சிச்சுன்னு ஃபுட்டேஜ் இருக்குல்ல, குழாய்பட்டில் இடித்த அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஃபுட்டேஜ் இருக்குது சார். ஏன் போலீஸ் செயல்படலை?
எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்களா?
எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க.
எஃப்ஐஆரில் என்ன பதிவு பண்ணியிருக்காங்க?
எஃப்ஐஆரில் வந்து என் பையன் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான்னா, என் பையன் முன்னாடி இடித்ததாக கொடுத்துருந்தான் ஸ்டேட்மெண்ட்டு. இவங்க
யார் முன்னாடி அடித்தது?
குட்டியானை வந்து நெல் ஏற்றிட்டு வந்தால் குட்டியானை இடித்ததாக சொல்கிறாங்க, சொன்னது என் பையன்.
அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க?
அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது ஆக்சிடென்ட்டுன்னு தான் சொல்கிறாங்க. யாரோ ஏதோ ஒரு வண்டி இடிச்சிட்டு போயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க.
உங்கள் பையன் அடிச்சுட்டு போயிடுச்சு.
ஆமாம்,
காவல்துறை என்ன சொல்கிறாங்க?
காவல்துறை வண்டியை காணோம், வண்டியை காணோம்னா வண்டி வந்து நான் தான் இடிச்சேன்னு வந்து காவல்துறையில் வந்து நிற்பாங்களா?
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
காவல்துறை செயல்பட்டு தானே பிடிக்கணும். அதுக்கு தானே அரசாங்கம் ஒவ்வொரு காவல்துறைக்கும் உதவித்தொகை சம்பளமும் ஒன்று கொடுக்க, மக்கள் வரி பணத்தில் சம்பளம் கொடுக்குறோம்னா மக்களுக்கு பாதுகாக்கிறது தானேங்க போலீஸு. போலீஸே அந்த தப்பை செய்யுதே.
இல்லை, இது அதாவது நியாயம் கிடைக்க எவ்வளோ நாள் போராடினீங்க?
போலீஸு ஒட்டுமொத்த போலீஸே நான் தப்பு செய்யலை.
அது சம்மந்தமாக
5 மாதமாக இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்கேன்.
யாரை எந்தெந்த உயர் அதிகாரியை பார்த்தீங்க?
எஸ்பியை பார்த்துருக்கேன்.
என்ன சொன்னாங்க?
எஸ்பியை பார்த்ததுக்கு கண்டுபிடிக்கிறேன் சார்னு சொல்லிவிட்டு ஒரு தபால் கொண்டே கொடுத்தேன். அவங்க ஃபார்வேர்டு பண்ணி அனுப்புகிறேன், உடனே வண்டியை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க.
வேறு என்ன அதிகாரியை பார்த்தீங்க?
அதுக்கப்புறம் சென்னையில் இயக்குனருக்கு கொரியர் தபால் போட்டேன். அதுக்கப்புறம் திருச்சி டிஜிபிக்கு போட்டேன், துணை டிஜிபிக்கு போட்டிருக்கேன், இன்ஸ்பெக்டருக்கு தனியாக போட்டிருக்கேன், எல்லாருக்குமே பெட்டிஷன் போட்டிருக்கேன்.
இவ்வளோ பெட்டிஷன் எல்லாம் வச்சுருக்கீங்களா?
இவ்வளோ பெட்டிஷனுக்கும் என் பையனை தூக்கிட்டு போனது நான். எந்த போலீஸும் என்னைய விசாரிக்கலையே என்ன நடந்துச்சுன்னு. இது வரைக்கும் என் வண்டியில் உள்ள புல்லட்டு பேட்டரி கடந்து எடுத்துகிட்டு போனாலும் பேட்டரி வச்சுருக்கேன்.
இல்லை, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு போனீங்களா?
அதை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு கூட ஒரு தபால் அனுப்பியிருக்கேன்.
ஆ.
இந்த மாதிரி அடிபட்டு போயிட்டேன் என் பையன், உதவித்தொகை 110 விதியின்படி ஒரு 5 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கூட ஒரு தபால் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்து இந்த கேஸ் விஷயமா வேலுச்சாமி ஐயா வந்து என்னுடைய பையனுடைய இறப்பு
இல்லை, உங்கள் பையனுடைய இறப்புக்கு உங்களுக்கு பணம் வேணுமா அல்லது நியாயம் வேணுமா?
நியாயம் வேணுங்க. என் பையனுக்கு வந்து நியாயம் வேணும். என் பையனை யார் அடித்தாலா இடிச்சானு தெரியல. இதில் வந்து 214 2021 நாங்கள் எங்கள் மேலே ஒரு நாங்கள் வந்து ஒரு PCR வழக்கு போட்டிருக்கோம். அப்படிலாம் இருக்குது. எந்த ஊருக்குள்ளே எதிர்ப்பு இருக்குது. எந்த அடிப்படையில் இவன் தானாக விழுந்தானா இல்லை வண்டி இடித்து விழுந்தானா?
இல்லை, மது எதுவும் அருந்திருந்தாலும் சான்றிதழ் ஏதாவது?
என் பையனுக்கு வந்து மது எல்லாம் பழக்கம் இல்லை, எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லை, ஒரு சீரட்டோ பீடியோ எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லை. யார்கிட்ட வேணுமாலும் விசாரிச்சு வச்சுக்கணும்.
என்ன படிச்சிருக்காங்க?
ஐடி படிச்சிருக்காப்புல, 10 +2, வயசு வந்து 26,
வயசு? அப்போ திருமணம் பண்ண வேண்டிய வயசா?
திருமணம் பண்ண வேண்டிய வயசு. எனக்கு சம்பாரித்து கொடுத்துக்கிட்டு இருந்த பையன்.
என்ன வேலை பார்த்தாரு?
அவர் வந்து புல்லட்டு ராயல் என்ஃபீல்டில் சென்னையில் வேலை பார்த்தாரு. திரும்ப வந்து அசோக் லைலாண்ட்லையும் வேலை பார்த்துருக்காரு.
சம்பளம்?
15,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தார்.
அவருடைய இறப்பு உங்களுக்கு எந்த அளவில் பாதிச்சிருக்கு?
வாழ்வாதாரமே பாதிச்சிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப பின்தங்கி சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கமே, அதுவே ஒரு கஷ்டம் தானே எனக்கு. இதுக்கிடையில் காவல்துறை மேலே நான் குறை சொல்லலை. என் பையனுடைய கேஸில் நடந்துக்கிட்ட 2 அதிகாரி மேலே தான் குற்றம் சொல்கிறேன். அதாவது சரவணன் சாரும் வேலுச்சாமி சாரும் தான். சரவணன் சார் சொல்கிறாரு, எங்கே போனாலும் நீ எங்கே லெட்ரு போட்டாலும் எங்கே தபால் போட்டாலும் நாங்கள் எடுக்கிறதா முடிவுங்கிறாரு. நாங்கள் எடுக்கிறதா முடிவு, வல்லத்திராக்கோட்டை காவல் நிலையம் சொல்கிறதா உண்மை, நாங்கள் கொடுக்குறதா உண்மைங்கிறாரு. ஆனால் இன்டிமேஷன் என் பையனோட இன்டிமேஷன் இல்லை, அதை மாற்றி வைக்கப்பட்டிருக்கு, மாற்றி எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு.
இல்லை, இதை இந்த உங்களுடைய துயர சம்பவத்தை ஐயா கவனத்துக்கு நாங்களும் கொண்டு போகிறோம்.
ம்
ஐயாட்ட நாங்களும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
ம்
இந்த கோரிக்கையின் மூலமாக உங்களுக்கு அது உண்மையாக இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து உங்களுடைய வேதனையை நாங்கள் போக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க ஐயா.